Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் வீட்டில் செஞ்ச ரெண்டு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பச்சை பயிறு. பச்சை பயிரை வெறும் வேக வச்சு மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைனா வேக வச்சு தாளிச்சும் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து வெறும் வேக வச்சு மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன்னா வேக வச்சு மட்டும் சாப்பிட்றோம் அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப அதிகமாகவே சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த பச்சை பயிறு சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட டயபெட்டிஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் நம்மளோட பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு என்ன அப்படின்னா, இப்போலாம் நிறைய பேருக்கு cancer, யாரை பார்த்தாலும் cancer வருது cancer வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி cancer வராமல் தடுக்கிறதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கனால நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது வந்துட்டு ஸ்நாக்ஸ் கிடையாது, ஒரு health drink. Yes, pomegranate smoothie. இது எப்படி பண்ணுதுன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு முழு மாதுளம்பழத்தை உரித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாட்டு வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அப்புறம் அஞ்சு பாதாம், பத்து காஞ்ச திராட்சை, அப்புறம் ரெண்டு அத்திப்பழம், இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், Pomegranate smoothie ready. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம பண்ணுறது தான். இது குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸுன்றதை நான் சொல்லிடுறேன். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறனால நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலை ரொம்பவே கம்மி பண்ணுது. அதுக்கப்புறம் இதில் விட்டமின் சியும் பொட்டாசியமும் இருக்கனால நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப எனர்ஜி தருது. அப்புறம் லாஸ்ட்டாக என்ன அப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளம்ஸ். இப்போலாம் சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வராமல் தடுக்குது. இதில் நிறையா பாதாம், அத்திப்பழம் இந்த மாதிரி நிறையா காம்போனன்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நிறையா சத்துக்கள் கிடைக்கிது. ஸோ இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி இதை ஈவினிங் குடிக்கிறத விட மார்னிங் குடிச்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே கைஸ், இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.